ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நான் உங்கள் சங்கீதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? வாங்க, அடுத்ததாக நம்ம நன்னூல் சொல்லதிகாரத்தில் வினையியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது இரண்டு விஷயங்களை இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். இரண்டு நூற்பாக்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். செய்கு என் ஒருமையும் செய்கும் என் பன்மையும் வினையோடு முடியினும் விளம்பிய முற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்களேன், செய்கு என்று வாய்ப்பாட்டில் வரக்கூடிய தன்மை ஒருமை வினைமுற்றும் செய்கும் என்ற வாய்ப்பாட்டில் வரக்கூடிய தன்மை பன்மை வினைமுற்றும் வினை கொண்டு முடிந்தாலும் அவை வினைமுற்றுகளே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன்மை ஒருமை வினைமுற்று, தன்மை பன்மை வினைமுற்று இந்த இரண்டுமே வினை கொண்டு முடிந்தாலும் அது வினைமுற்றுகளாகத்தான் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, உண்கு வந்தேன், உண்கும் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததை பார்க்கலாமா? முன்னிலை கூடிய படர்க்கையும் முன்னிலை. முன்னிலையோடு படர்க்கை சேர்ந்து வந்தால் அது உளப்பாட்டு முன்னிலை பன்மை வினைமுற்று எனப்படும். எடுத்துக்காட்டு, நீர் சென்றீர், நீயும் அவனும் சென்றீர் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னிலையோடு படர்க்கை சேர்ந்து வந்தால் அதுக்கு பெயர் என்னன்னா உளப்பாட்டு முன்னிலை பன்மை வினைமுற்று எனப்படும். அதில் தான் நீர் சென்றீர் அப்படின்றது முன்னிலை, முன்னிலை வினை. நீயும் அவனும் சென்றீர் அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னிலையும் குறிக்குது, படற்கையில் இருக்கிறவங்களையும் குறிக்குது. சென்றீர் அப்படின்றது வினைமுற்று வினை அப்படின்னு சொல்லலாம். இப்போ புரிஞ்சுதா? அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.